வணக்கம். நம்ம இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டுல சூரிய ஒளியே வரமாட்டேங்குது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, கண்ணாடியை உபயோகித்து சூரிய ஒளியை வர வைக்கிறாங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். எந்த நாட்டுல அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவிஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய அரோட்டினா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு. இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத்தாலியில ஒரு கிராமம். அந்த கிராமத்தோட பேர் வந்து viganella அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்துல என்ன ஆகுது, கிட்டத்தட்ட சூரிய ஒளியே அங்க படாம இருக்கு. இது பள்ளத்தாக்குல இருக்கிறதுனாலையும் சுத்தி வந்து மலைகள் நிறைய இருக்கிறதுனாலையும் சூரிய ஒளி படாத இடத்துல இருக்கிறதுனாலையும் இந்த பகுதிக்கு சூரிய ஒளி என்பது கிடையாது. கடும் குளிர்ல மக்கள் அவதிப்பட்டுட்டே இருந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஆகுது, குளிர்காலமா இருந்தா பயங்கரமான குளிரா இருக்கு, வெயில் காலமா இருந்தா அதை விட குளிரா இருக்கு. என்னடா இது வெயில் காலத்துக்கு குளிருது அப்படின்னா என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்லாம் ரொம்பவே அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த யோசனையிலேயே இருந்திருக்காங்க. இப்படி இருக்க அந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு கட்டணை கபுலர் சாரி கட்டடக்கலை நிபுணர் வந்து ஒருத்தர் வந்து என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கண்ணாடி அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்ப சாமி ஓடி போயிருக்கு, நாங்களே வந்து குளிரைன்னு சொல்லி கட்டுக்குள்ள இருக்கோம், கண்ணாடி அமைக்கலாம், அதுல வந்து முகம் பார்க்கலாம், எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம், இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தா கடுப்பாயிரும், தயவு செய்து போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க முதல்ல சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவரு டீட்டெயிலா சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கண்ணாடியை செஞ்சு சூரிய ஒளியை பிரதிபலிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்கிறப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, இல்ல ஆக்சுவலா இந்த விஷயத்த கேட்டா நமக்கு என்ன தோணும், அது எப்படிப்பா கண்ணாடியை திருப்பினா எப்படிப்பா ஆட்டோ ஓடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் நமக்கும் தோணும். அது எப்படி கண்ணாடியை திருப்பினா சூரிய ஒளி வந்து பட்டுருப்பா அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிருப்போம். என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளாம் சின்ன வயசுல வந்து விளையாண்டுட்டே இருந்திருப்போம். ஒரு கண்ணாடி துண்டு கிடைச்சிச்சு அப்படின்னா அதை வச்சு ஆஹ் சூரிய ஒளியை வந்து இருட்டுல வந்து பிரதிபலிப்போம். நிழலா இருக்க இடத்துல வந்து நம்ம அப்படியே அடிச்சு அடிச்சு காமிப்போம். யாராவது மூஞ்சில இருந்து அடிச்சு காமிப்போம். நம்ம தாத்தா பாட்டி மூஞ்சில அடிச்சு காமிச்சிருப்போம். அவங்க வந்து பள்ளி பள்ளி அப்பி போடாங்கிட்டு அப்படின்னு சொல்லி நம்மளை அடிச்சு அழுக வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி சேட்டைகள்லாம் பண்ணி சின்ன வயசுல அடி வாங்கியிருப்போம். இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான், நம்ம கிட்ட வந்து வேற யாரோ வாங்கின மாதிரி அவுத்து விடுறான் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்க வேணாம். எல்லாருக்குமே இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் இவங்க என்ன பண்றாங்க, சூரிய ஒளிக்கு நேரா வந்து ஒரு பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடியை வைக்கிறாங்க. அது மிகப்பெரிய அளவுல வச்சுட்டு அந்த கிராமத்தின் மீது அப்படி திருப்பி விட்டுறாங்க. அந்த சூரிய ஒளி வந்து கண்ணாடி மீது பட்டு அந்த கிராமத்துல வந்து விழுகிற மாதிரி ஒரு பிளானை பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதனால அங்க வந்து குளிர்காலத்துல கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் சூரிய ஒளி கிடைக்குது. இவங்களால சூரிய ஒளி மூலமா அந்த கதகதப்பை உணர முடியுது. இந்த மாதிரியான ஒரு ஐடியாவை பண்ணி அந்த இடத்த காப்பாத்துறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு கட்டடக்கலை நிபுணர் தான். இந்த மாதிரிலாம் பண்ணா நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரத்துக்கு ஒரு நாளைக்கு சூரிய ஒளி கிடைக்குங்கிறதா உண்மை. அதாவது சூரியன் வந்து என்ன ஆகும், எப்பயுமே கிழக்குல டைரக்டா அது வந்து உதிக்காது. ஒரு சில டைம் வந்து கொஞ்சம் சாய்வா உதிக்கும், இந்த சாய்வா உதிக்கும். அப்பெல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வரும் இல்லையா?
அறிவியலை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான ஒரு மைனஸ் பாயிண்ட்டுக்கும் ப்ளஸ் பாயிண்ட் கொடுத்து கொடுத்து அதை ரெடி பண்றது தான் அறிவியலோட ஒரு முக்கியமான கடமை அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பாங்க, அதுல ஏதாவது கோளாறு ஏற்பட்டுச்சுன்னா அதை சரி பண்ணி மறுபடியும் இன்னொரு விஷயத்தை கண்டிப்பா கண்டுபிடிப்பாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஸ்பீடா போகணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை? வாகனம் தேவை. பறக்கணும் அப்படின்னு சொல்லி மனிதன் ஆசைப்படுறான். அப்ப பறக்கிறதுக்கு என்ன தேவை? ரெக்கை இருந்தா பறந்துடலாமா? பறக்க முடியாது. அப்ப ரெக்கையை மட்டும் வச்சு பறந்து பார்க்கலாம், பறக்க முடியல. அப்ப என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி கொண்டு வந்தா இப்ப இருக்கக்கூடிய விமானத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த சூரிய ஒளி ஒரு சில டைம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் சாய்வா விழுகுது. ஒரே டைம் ஒரே இடத்துல போய் இவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த சூரிய ஒளியை பிரதிபலிக்க முடியாது இல்லையா? அது வந்து ஒரு ஒரு சில டைம் இப்படி வந்துருச்சு அப்படின்னு வச்சுங்களேன், கண்ணாடி இப்படி இருக்கு, சூரிய ஒளி இப்படி விழுகுது அப்படின்னா பிரதிபலிக்காது இல்லை. அப்ப இப்படி வந்தா நேரா வந்தா எல்லாத்துக்குமே வரும். அப்ப அது சாய்வா இருக்கிறப்ப என்ன பண்றாங்க, அது வந்து நகரும் விதத்துல கொஞ்சம் திரும்பும் விதத்துல ஒரு ஆண்டனா மாதிரி கண்ணாடியை வந்து செட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறதான் உண்மை. இப்படி ஒரு விஷயத்த அந்த கிராமத்து வாசிகள் எல்லாருமே சேர்ந்து மேயர்கிட்ட சொல்லி அந்த மேயரும் இதுக்கு ஒப்புதல் கொடுத்து இப்படி ஒரு விஷயத்த ரெடி பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்துல இவர் சொன்னதுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்தாலும் இதுதான்ப்பா கரெக்டு அப்படின்னு சொல்லி இவர் உறுதியா நின்று இதை பண்ணுங்க, வேற வழியே இல்லை நமக்கு அப்படின்னு சொல்லி அந்த வழி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதாவது தேவையே கண்டுபிடிப்புகளின் தாய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க, நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு தேவை ஏற்படுது. என்ன தேவை? சூரிய ஒளி நமக்கு வேணும். குளிர்காலத்துல குளிர் தாங்கவே முடிய மாட்டேங்குது, ரொம்ப குளிரா இருக்கு. வெயில் காலத்துலயும் அதே அளவுக்கு குளிர்னா எப்படி? மற்றவங்களுக்கெல்லாம் கோடை காலம் குளிர்காலம்னு வேற வேற காலங்கள் இருக்கு இந்த மக்களுக்கு, இந்த உலகத்தை வாழக்கூடிய மக்களுக்கு. ஆனா நமக்கு வெறும் குளிர்காலம்னா என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த viganella அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிராமத்துல இருக்க மக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த சூரிய ஒளி கண்ணாடியை உருவாக்க உருவாக்கியிருக்காங்க. அந்த கண்ணாடி மூலமா கிடைக்கக்கூடிய அந்த சூரிய ஒளியை பயன்படுத்தி இவங்க எல்லாருமே ஆசுவாசப்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறதா ஒரு உண்மை. இந்த கண்ணாடியை பத்தின உங்க கருத்து என்ன? இந்த மாதிரி வித்தியாசமான கண்டுபிடிப்புகள் வேற எங்கேயாவது நிகழ்ந்திருக்கா? இயற்கைக்கு இயற்கையை வந்து பயன்படுத்துறதுக்காக இந்த மாதிரி சூரிய ஒளி கண்ணாடி அமைச்சிருக்காங்கல்ல, அந்த மாதிரி வேற எங்கேயாவது பயன்படுத்தியிருக்காங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா அது கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.